சென்னை அடையாறில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோயில் திருவனந்தபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற பத்மநாப சுவாமி கோயிலின் பெயரிடப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். 1962 ஆம் ஆண்டு திருவாங்கூர் மகாராஜாவால் நன்கொடையாக வழங்கப்பட்ட நிலத்தில் நிறுவப்பட்ட இந்த கோயில் தனித்துவமான கேரள கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது மற்றும் ஐந்து தலைநாகமான ஆதிசேஷனின் மீது சாய்ந்திருக்கும் விஷ்ணுவின் முக்கிய தெய்வத்தை கொண்டுள்ளது. இது சமூகத்திற்கான ஒரு ஆன்மீக மற்றும் கலாச்சார மையமாகும். மற்ற தெய்வங்களுக்கான சன்னதிகள், தினசரி பிரசங்க மண்டபம் மற்றும் சித்திர திருநாளின் சிலை ஆகியவற்றை கொண்டுள்ளது. முக்கிய அம்சங்கள்: தெய்வம் விஷ்ணு அனந்த பத்மநாபா ஐந்து தலைநாகமான ஆதிசேஷாவின் மீது சாய்ந்துள்ளார். கட்டிடக்கலை கேரள பாணியில் கட்டப்பட்ட இது திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசாமி கோயிலின் பெயரிடப்பட்டது. ஸ்தாபனம் 1962 ஆம் ஆண்டு திருவிதாங்கூரின் கடைசி மகாராஜாவான சித்திர திருநாள் நன்கொடையாக வழங்கிய நிலத்தில் நிறுவப்பட்டது. கருவறை பிரதான தெய்வம் தலை, உடல் மற்றும் பாதங்களை குறிக்கும் மூன்று கதவுகள் வழியாக தெரியும். மற்ற சன்னதிகள் நரசிம்மர், விநாயகர், சிவன், அனுமன் மற்றும் நவக்கிரகங்களுக்கு தனித்தனி சன்னதிகள். வசதிகள் தினசரி பிரசங்கங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுக்கான யாக சாலையும் இதில் அடங்கும்.